அறிவோம், அறிவிப்போம். ஆசை இல்லாத மனிதனும் தேவையில்லாத மனிதனும் உலகில் கிடையவே கிடையாது. தேவைகளை ஐந்து வகைப்படுத்தலாம். முதலாவதாக அடிப்படை தேவைகள். அடிப்படை தேவை என்பது உணவு, உடை, இருப்பிடம், இது போன்ற தேவைகள். இரண்டாவதாக பாதுகாப்பு தேவை. எந்த ஒரு பிரச்சனையுமின்றி இரவில் நம்மால் தூங்க முடிகிறதா என்றால் நாம் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்று அர்த்தம். மூன்றாவதாக அன்பு தேவை. இந்த உலகத்தையே இயக்கிக் கொண்டிருப்பது அன்புதான். நாம் அனைவருக்கும் அன்பு கிடைக்கிறதா? நாம் பிரச்சனைகளில் இருக்கும்போது நம்மை ஏன் சோகமாக இருக்கின்றீர்கள் என்று கேட்பதற்கு ஆட்கள் இருக்கின்றார்களா? நான்காவதாக சுயமதிப்பு தேவை. நாம் செல்லும் இடத்திலே நம்மை மதிப்போடு நடத்துகின்றார்களா? ஐந்தாவதாக ஆன்மீக தேவை. ஆன்மீக தேவை என்பது கடவுளோடு நம்மை தொடர்புபடுத்தும் ஒரு உறவு முறை. நாம் ஜெபிக்கும் போது நாம் கடவுளோடு பேசுகின்றோம். ஆனால் விவிலியம் வாசிக்கும் போது கடவுள் நம்மோடு பேசுகிறார். நமக்கு கடவுளோடு பேசவும் நாம் கடவுளோடு பேசவும் நேரம் இருக்கிறதா? இந்த ஐந்து தேவைகளும் நம்முடைய வாழ்விலே பூர்த்தி அடைந்தது என்றால் நாம் இந்த உலகிலே வாழக்கூடிய எழுபது சதவீத மக்களை விட மிகவும் உயர்ந்தவர்கள். நாம் பிறர் வாழ்வில் இந்த ஐந்து தேவைகளை பூர்த்தி செய்ய உதவி செய்வோம், உதவிக்கரம் நீட்டுவோம்.